மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வஞ்சி நகர ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மணப்பட்டி பன்னீராஜா மாடுபிடி வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை காளையார் கோயில் ஒன்றியத்தினுடைய துணை பெருந்தலைவர் மேப்பல் ராஜா அவர்களது சார்பாக மானாமதுரை சேர்ந்த ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கன் கோனார் அவரது அப்பு காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக நல்லுசாமி அரவிந்தன் பொன்னம்மா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டி கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு நாமினிப்பட்டி வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை காளையார் கோயில் ஒன்றியத்தினுடைய துணை பெருந்தலைவர் மேப்பல் ராஜா அவர்கள் சார்பாக மானாமதுரை சேர்ந்த வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அவரது காலை.
அந்த காலை அடக்கும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லுசாமி அரவிந்தன் பொன்னழகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் திரு ரெக் மோகன் அவர்கள் சார்பாக 501, அரிட்டாபட்டியை சேர்ந்த வடமஞ்சுவிரட்டினுடைய புகழ் திரு காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வாடிவாசலினுடைய தொகுப்பாளர் அண்ணன் நத்தம் திரு சரவணன் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ராசசிம்மன் அவர்கள் சார்பாக 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகள் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வாடிவாசல் தொகுப்பாளர் திரு நத்தம் சரவணன் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை அழைப்புகள் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வாடிவாசல் தொகுப்பாளர் சரவணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மேப்பல் ராஜா அவர்கள் சார்பாக மானாமதுரை ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அவரது அப்பு காலை.
அந்த காலை அடக்கும் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லுசாமி அரவிந்தன் பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டி கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை வீரர்கள்.
தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்புமிக்க 9 வீரர்களா?
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வஞ்சிநகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் மணப்பட்டியைச் சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியத்தினுடைய துணை பெருந்தலைவர் மேப்பல் ராஜா அவர்கள் சார்பாக மானாமதுரை சேர்ந்த வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அவரது அப்பு காலை.
அந்த காலை அடக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லுசாமி அரவிந்தன் பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க 9 நண்பர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேத்தாம்பட்டியை
காலை களமிக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
சேர்ந்த சரவணன் அவர்கள் சார்பாக 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர் காலை களம் காணப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழ தேத்தாம்பட்டியை சேர்ந்த மூக்கன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். அரசன் பேக்கரி அழகப்பன், அரசன் ஹோட்டல் உரிமையாளர் முருகன் அவர்கள் சார்பாக மேலும் ஒரு வெள்ளி காயன் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையார் கோயில் ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவர்கள் சார்பாக மானாமதுரை பரிசுத்தை பெறுவதற்கு ஸ்ரீ வாரி குரு உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மானா மதுரைக்கு பெருமை சேர்த்திடவா?
பொன்னழகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா இதுலையா போட்டு
சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில செயலாளர் அண்ணன் ரெட் மோகன் அவர்கள் சார்பாக 501, அரட்டாப்பட்டியை சேர்ந்த வடமஞ்சி விரட்டினுடைய புகழ் துயர் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501.
அண்ணா உட்கார எந்திரிங்க. அண்ணே 5ஆம் நம்பரு உட்கார எந்திரிங்க.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிழக்கு மாவட்டத்துடைய தலைவர் அண்ணன் ராஜ சிம்மன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. தேத்தாம்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்கள் சார்பாக 501. மேலும் அரசன் பேக்கரி உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். கீழ தேத்தாம்பட்டியை சேர்ந்த மூக்கன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். அனைத்தையும் பெறுவதற்கு அனைத்து சுற்றுகளுக்கு வேஷ்டி மாலை அன்பளிப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற அதிர்ஷ்டம் சோலிஸ்டர் அதிர்ஷ்டம் நாயக்கடை சார்பாக சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறார்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா இதுலையா போட்டு
எங்க பாத்துருவான்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வஞ்சி நகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் மணப்பட்டியை சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மானாமதுரை ஸ்ரீ வாரி குரூப் உரிமையாளர் சார்பாக கொங்கு கோனார் அவரது காலை.
அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு நல்லுசாமி அரவிந்தன் பொன்னழகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற சுற்று வட்டார கிராம பொதுமக்கள், ரசிக பெருமக்கள், எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே உள்ளூர் நாள் வெளியூர் வாழ் நண்பர்களுக்கு தெல்ல தெளிவான முறையிலே யூடியூப் சேனலில் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற PK media நிறுவனத்தாருக்கும் மிக சிறப்பான முறையில் ஒளிபெருக்கினுடைய உரிமையாளர் சத்யா ஆடியோ நிறுவனத்தாருக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் காலை முதல் மாலை வரை எங்கள் நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்களும்
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
தம்பி என்ன சொல்ல போறீங்க? தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மானாமதுரை சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் ஒன்றியத்துடைய துணை பெருந்தலைவர் மேப்பல் ராஜா அவரது காலை.
மாடுபிடி வீரர்களே,
அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை கொண்டு வருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
காலை களம் விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
காலைகள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிழக்கு மாவட்டத்துடைய தலைவர் அண்ணன் ராஜசிம்மன் அவர்கள் சார்பாக 501, தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் ரெக் மோகன் அவர்கள் சார்பாக 501, அரட்டாப்பட்டியைச் சேர்ந்த வடமாடு புகழ் திரு தினேஷ் காட்டுராஜா அவர்கள் சார்பாக 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் ஒன்று குவிந்த வண்ணம் உள்ளன. மேலும் கீழ தேத்தாம்பட்டி சேர்ந்த ஒருத்தர் மூக்கன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு காளையார்கள் ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவரது காளை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லசாமி அரவிந்தன் பொன்னழகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அழைக்கப்படுகிறார்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா இதுலையா போட்டி?
எங்க பாத்திரம் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வஞ்சி நகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டியை சேர்ந்த மாடுபிடி வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காளை காளையார் கோயில் ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவரது காளை.
அந்த காலை அடைக்கும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லசாமி அரவிந்தன் பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசுத்தை பெறுவதற்கு காளையார் கோயில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களமிறக்கப்பட்டு 13 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையார் கோயில் ஒன்றியத்துடைய துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லசாமி அரவிந்தன் பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை ஆயுதப்படுத்திக் கொள்ளுங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சேரும் சிறுகுடி நாடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் வஞ்சிநகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மணப்பட்டியைச் சேர்ந்த பன்னீர் ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்திரம் அண்ணே இங்கிட்டு வாங்கண்ணே, பின்னாடி வாங்கண்ணே, அண்ணே முன்னாடி நிற்கிறாள் வந்துருங்களே.
அப்ப ஓரமா
பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா இதுலயா போட்டு?
எங்க பாத்துருவோம், காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவரது காலை. அந்த காலை எப்படி முடித்து பரிசுத்தை வென்றேதும் என்று ஒரே நோக்கத்தோடு.
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நல்லசாமி அரவிந்தன் பொன்னழகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி எங்கள்கிட்ட பேசக்கூடாது, யாராவது கமிட்டிக்கு பேசிக்கிறீங்க. எங்கள்கிட்ட எழுதி கொடுத்ததை நாங்க எங்கள்கிட்ட பேச என்ன?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டனர், காலங்கள் கடந்து விட்டனர். பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோயில் ஒன்றியத்துடைய துணை பெரும் தலைவர் மேப்பல் ராஜா அவரது காலை.
அந்த காளையை கட்டாயம் எடுத்து பரிசுத்தை.
அண்ணா நல்லசாமி அரவிந்தன் கீழே உட்காருங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சேரும் சிறுகுடி நாடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் வஞ்சிநகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மணப்பட்டியைச் சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
காலையா காலையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காளை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு என்போடு அழைக்கப்படுகிறாரா.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை. அப்ப ஆயுதப்படுத்துங்களா? இப்ப நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்.
அண்ணே முன்னாடி வாணே, அண்ணே பின்னாடி வாங்கண்ணே, பின்னாடி வாங்கண்ணே, பின்னாடி வாங்கண்ணே, பின்னாடி வாங்கண்ணே, கொஞ்சம் வாங்கண்ணே.
அப்ப உருவாக்கட்டு, அப்ப ஓரமில்ல, அப்ப கீழே உட்கார, அப்ப உருவாக்கட்டு ஓரமா இல்ல. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாக கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் இதோ நெருங்கி விட்டார்கள். காளையா காளையர்களா? காளையா காளையர்களா?
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மணப்பட்டி ஆர்ஜே
அனைத்து மாடுகளுக்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எங்க பாப்பா? காளையா காளையர்களா? காளையும் சிற வீரர்கள் காளையா காளையர்களா? காளையா வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். பாட்டு விட்டுருக்க வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அனைவரும் வாகன டீ ராதாகிருஷ்ணன்.
பூமங்கலப்பட்டி டீக்கடை ராதாகிருஷ்ணன்.